Welcome to Manju Tailor. இன்றைக்கி என்ன நம்ம பார்க்க போகிறோன்னா உள்பாவாடை தான் பார்க்க போகிறோம். சாட்டின் கிளாத்தில் நெட் சாரியெல்லாம் வருது இல்லைங்களா, அதுக்கு மேட்சிங்காக சாட்டின் கிளாத் எடுக்கிறோம் இல்லைங்களா, அதில் நம்ம எப்படி உள்பாவாடை தைக்கிறதுன்றது தான் பார்க்க போகிறோம். அளவு வந்து 42 இன்ச்சஸ் கட்டி உங்களுக்கு, உயரம் வந்து 36. நம்ம கரை பகுதியிலிருந்து 35 இன்ச்சு உயரத்துக்கு இங்கே மார்க் பண்ணிக்கிட்டு 2 இன்ச்சு ஸ்கேல் இருக்குது இல்லைங்களா, பேண்ட்டு ஸ்கேலு, அதை வச்சு நம்ம அப்படியே மார்க் பண்ணிக்கணும் வளைவாக. அப்போ தான் வந்துட்டு பாவாடை கீழே தொங்கிட்டு இருக்காது, சைடில் வளைவாக இருந்தால் அழகாக ஷேப்பாக இருக்கும். அதுக்கப்புறமா வந்துட்டு 42 இன்ச்சஸ் கட்டு சொன்னேன் இல்லைங்களா, அதுக்கு 13 இன்ச்சுக்கு நம்ம மார்க் பண்ணிக்கணும். 13 இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு அங்கிருந்து 15 இன்ச்சுக்கு இங்கிருந்து அப்படியே கிராஸாக 15 இன்ச்சுக்கு ஒரு கோடு போட்டுக்கணும். அதுக்கப்புறமா வந்துட்டு தான் நம்ம இந்த ஷேப்பை வச்சு ஷேப்பர் எடுக்கணும். இதை பாருங்கள், இந்த ஸ்கேல் சொன்ன இல்லைங்களா, அதுலேயே நம்மளுக்கு ஷேப்பு கிடைச்சிடும். இப்படி வச்சுட்டு நம்ம வந்து ஷேப் பண்ணி மார்க் பண்ணிக்கணும். அவ்வளோதாங்க. இது ரொம்ப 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 ஈஸி. ஃபோல்டிங் வந்து 2 ஃபோல்டிங் போட்டுக்கணும். நம்மளுக்கு 2 ஜாயிண்ட் இருந்தால் போதும். 2 ஃபோல்டிங் போட்டுட்டு இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கணும். உயரம் 36, இங்கே 1 இன்ச்சு மடித்து தைக்கிறதுக்கு 1 இன்ச்சு. அகலம் வந்துட்டு ஃபுல்லாக இதில் எவ்வளோ அகலம் இருக்கோ அந்த அகலம் வச்சுக்கலாம். இல்லாட்டா நம்ம கையில் இன்ஸ்கர்ட் இருந்தாலும் அந்த அளவு கூட நம்ம எடுத்துக்கலாம். அப்புறமா 42 இன்ச்சுக்கு 13 இன்ச்சு வச்சோன்னா 10 இன்ச்சு எக்ஸ்ட்ரா வருது. நம்ம பிடிக்கிறதுக்கு அது இதில் அரை அரை இன்ச்சு அப்படியே போச்சுன்னா நம்மளுக்கு வந்து ஒரு 2 இன்ச்சு 1.5 இன்ச்சு அப்படியே குறைவாகும். கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தால் தான் நாடா இழுத்து கட்டுறதுக்கு கரெக்டாக இருக்கும். பெல்ட்டு வந்து நம்ம இந்த 52 இன்ச்சுக்கு அப்படியே பெல்ட்டு வந்து ரெடி பண்ணிக்கணும். ரெடி பண்ணிவிட்டு மேலே வச்சு ஜாயின் பண்ணி தைக்கணும். அப்புறமா நாடா வந்து 1.5 இன்ச்சில் 1.5 மீட்டருக்கு நாடா வந்துட்டு கட் பண்ணி எடுத்துகிட்டு தைச்சிடணும். இதுதான் வந்து 42 இன்ச்சஸ் கட்டோட உள்பாவாடையோட மெஷர்மெண்ட்டு. தைக்கிறது அப்படியே நம்ம இதை வெட்டி எடுத்துட்ட பிறகு அப்படியே ஜாயின் பண்ணி மேலே பெல்ட் ரெடி பண்ணுறீங்களா அப்படியே ஜாயின் பண்ணிடுறேன். ரொம்ப ஈஸி தான். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you. Belt துணி கட் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள். இதுதான் வந்து நம்ம ஜாயின் பண்ண போகிறோம். இது வந்து நாடா துணி கட் பண்ணி முடிச்சிட்ட பிறகு நம்மளுக்கு இந்த ஷேப்பு கிடைக்கும். அதுக்கப்புறமா தைக்க வேண்டியது தான். மேலே பட்டி துணி ஜாயின் பண்ணணும். நாடா துணி தைச்சிட்டு அதில் கோத்துட்டு அதுக்கப்புறம் சைடு ஜாயின் பண்ணிட்டு பாட்டம் அடிக்கணும். அவ்வளோதான் பாவாடை தைக்கிற முறை. பிகினர்ஸ்லாம் பார்த்து கற்றுக்கோங்க. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.